கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஒரே ஒரு வசனத்தை நம்ம தியானிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 39ஆம் அதிகாரத்தின் 3வது வசனத்தையும் 23வது வசனத்தையும் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. யாரோட கர்த்தர் இருந்தார்? யோசேப்போடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை அந்த எஜமான் கண்டாராம். 23வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனோடு இருக்கும்படினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றை குறித்தும் சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனோடு இருப்பாருன்னா அவனை கர்த்தர் நடத்துகிற விதம் வித்தியாசமா இருக்கும். நீங்க இந்த ஆதியாகமத்தின் 39வது அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. யோசேப்பு கூட கர்த்தர் இருந்ததுனால அதை மற்றவர்கள் கண்டு கொண்டார்கள். அதனாலதான் அந்த விசாரணை தலைவன் எதையுமே அவனுக்கு விசாரிக்கல, எஜமான் அவனுக்கு எதையுமே விலக்கி வைக்கவில்லை. அப்போ ஒரு மனுஷனோட தேவன் இருக்கணும். இந்த காலை வேளையில உங்களை பார்த்து கேட்கிறேன், ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாருங்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் உங்களுக்கு எல்லா இடத்திலும் அவர் தயை கட்டளையிடுவார். நீங்க வேலை பார்க்குற மாதிரி இருக்கலாம், படிக்கிற இடமா இருக்கலாம், ஊழியர் செய்யற இடமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருங்கிறத நம்புங்க. நிறைய நேரம் கர்த்தர் மேல நமக்கு நம்பிக்கையே இல்லை. ஒரு பிரச்சனை வந்த உடனே ஆண்டவர் நம்மளை விட்டு தூரம் போயிட்டாரோ, ஆண்டவர் நம்ம கூட இல்லையோன்னு நினைக்கிறோம். இல்லவே இல்லைங்க, கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில அவர் உங்க கூட இருக்கிறாருங்கிறத நம்புங்க. பாருங்க, வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். ரெண்டாவது வசனம், அவன் காரிய சித்தி உள்ளவனா இருந்தான். ஒரு மனுஷன் கூட கர்த்தர் இருந்தா அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய சுபாவங்கள், எண்ணங்கள் எல்லாமே மாறும். பாருங்க, வேதம் சொல்லுகிறது, அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டுலதான் இருக்கிறான். அவன் இருக்கிறது அந்நிய தேசத்துலதான். ஆனா அங்க அவன் கூட இருக்கிறார்னு, அவன் செய்கிற எல்லாத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார்னு ஒரு அந்நிய தேசத்துல இருக்கிற ஒரு ராஜா பாக்குறாரு. நான் சொல்றேன், உங்க கூட கர்த்தர் இருந்தாருன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இவங்க கூட தேவன் இருக்கிறாருன்னு. அப்ப தேவன் இருக்கிறாருங்கிறத நம்ம முதல்ல நம்பும் பொழுதுதான் மத்தவங்க அதை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. நான் சொல்றேன், இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட இருக்கிறார் நம்புங்க. பல பிரச்சனைகள் வரும் பொழுது ஐயோ ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா இல்லையான்னு கவலைப்படுறீங்களா? Don't worry about anything. ஆண்டவர் உங்க கூட தான் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன். இன்னைக்கு இந்த பிரச்சனையில நான் என்ன பண்ண போறேன்னு திகைக்கிறீங்களா? யோசேப்போடு இருந்த கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்க காரியங்களை கட்டாயம் வாய்க்க பண்ணுவார். இந்த வார்த்தையை விசுவாசிங்க, நம்புங்க. ஆதியாகமம் 39வது அதிகாரத்தை இன்னைக்கு தியானிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.